ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் முதல் நாள் ஓட்டிங் முடிவில் யார் யாரெல்லாம் என்னென்ன பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து இன்னைக்கு எபிசோட் ரிவ்யூவில் நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது இன்னைக்கு எபிசோடு ரொம்ப ஷட்டிலான எபிசோடு தான், ஆனாலும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட் வந்து நடந்துச்சு. முத்து சிவகுமார் மேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதாவது முத்து அவர்கள் நம்ம சிவகுமார் எதுவும் பேசலை அப்படின்ற மாதிரி சொல்லணும்ல, பட் ராணவ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசியிருக்கிறார். அது இவரை இம்பேக்ட் பண்ணியிருக்கா இல்லை அவர் பேசினது வேற மாதிரி வந்து திசை திருப்பி கொண்டு வரப்பட்டிருக்கா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ எபிசோட் ரிவ்யூவோட அந்த ரிவ்யூ தான் ரொம்ப முக்கியமான ஒரு ரிவ்யூ. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் வேறு லெவலில் இந்த எபிசோடுக்கான ஒரு ஹைலைட் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பட் சேதுபதி அவர்கள் சாட்டர்டே ஷோவை ஸ்பாயில் பண்ணதுனால சண்டே ஓரளவுக்கு பண்ணிட்டு போனதுனால மண்டே ஒரு கியர் ஏறலை. சண்டே பண்ண ஷோவில் சிவகுமார் அவர்கள் முத்து அவர்களை ஒரு கேள்வி கேட்டுவிட்டு போனார்ல, அதுதான் மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங்காக இருக்குது. சரிங்களா? அதுதான் வந்து இன்னைக்கு ஃபுல் கண்டென்ட்டே அதுதான், மற்றபடி வேறு எந்த இதுவுமே கிடையாது. முத்து பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா தகவல்கள் வந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் பிக் பாஸ் உடைய அசோசியேட் டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டார். இந்த ரெண்டு கண்டென்ட்டை தவிர இன்னைக்கு உள்ள ஒன்றுமே நடக்கலை. நாமினேஷன் ஓப்பன் நாமினேஷன் தான், பட் ஒரு ஃபைட்டு கூட இல்லாத ஒரு நாமினேஷன். இன்னமும் வந்து எல்லாருமே சேஃபாக தான் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க, ஒரு சீரியஸ்னஸ் இல்லை. ஸோ இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டாஸ்க் கொடுத்தா கூட விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஐயோ அடிக்கக்கூடாதுன்னு சொன்னாரே அப்படின்னு சொல்லி அந்த மனசு தான் வரும். ஸோ டாஸ்க்கும் ரொம்ப ஷட்டிலாக தான் விளாடுவாங்க, பேச்சும் அந்தளவுக்கு இருக்காது, வாக்குவாதங்களும் அந்தளவுக்கு இருக்காது அப்படின்ற மாதிரி தான் இந்த சீசன் வந்து போக போகுது அப்படிங்கிறது. ஏன்னா இன்றைக்கி வந்து 57வது நாளில் இருக்கும். ஸோ இனிமேலும் இந்த பிக் பாஸ் எந்திரிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் மட்டும்தான் 1 லட்சம் வியூ எடுத்துச்சு. Maybe angels and demons task நடந்த பிறகு ஏதாவது அதில் ஒரு என்ன சொல்கிறது ஒரு விஷயம் இருக்கான்னு பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம். சரி, முதல்ல இந்த சிவகுமார் மேட்ரு என்னங்க, முத்து சிவகுமார் என்னங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டீங்க, எதுக்கு முத்து உள்ளே நின்னாரு அப்படிங்கிறப்ப எடிட்டிங்கில் ஒன்று நடந்திருக்குங்க. அதாவது இவர் வந்து முத்துக்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கார், எதுனாலும் சரி பின்னாடி பேசாதீங்க, சரிங்களா, முன்னாடி பேசுங்க, சரியா. அது மட்டும் இல்லாமல் இதுக்கெல்லாம் இவன் சரிப்பட்டு வர மாட்டான், இவர் வந்து சரியா இல்லை அப்படின்ற மாதிரி மூஞ்சிக்கு நேராக சொல்லுங்க. அது வந்து அப்படி சொல்கிறதுக்கு லைஃப்பில் கூட யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது, ஒருத்தவங்க லைஃப்பில் கூட, நான் இங்கே சொல்ல லைஃப்பில் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். சரியா, முத்து வரக்கூடாது. மஞ்சரியும் வந்து ஓப்பனாக அடிச்சுட்டு போயிட்டார் போல், அதை ரெண்டையும் கட் பண்ணிட்டாங்க. இவர் வந்து ஃபீல் பண்ணி நின்றுருப்பார். நமக்கு புரியல என்னடா அது எடிட்டிங், எதையும் எதுக்கு முத்துக்குமரன் ஃபீல் பண்ணுறாரு. நம்ம என்ன கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா, முத்துக்குமரன் வந்து ஒருவேளை சிவகுமார் வந்து ஒரு நல்ல கலைஞன், ஸோ அவர் போகிறதுக்கு முத்துக்குமரனுக்கு விரும்பலை போல, அப்படி இருக்கிறப்ப அங்கே போய் தானே ஃபீல் பண்ணுவாங்க, எதுக்கு உள்ளே வச்சு ஃபீல் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சோம்ல. பட் என்ன நடந்திருக்குன்னா, ராணவ் இருக்கார்ல, அவர்கிட்ட முத்துக்குமரன் அவர்கள் பேசியிருக்கிறார். அதாவது இவர் என்ன வெறும் நடிச்சுட்டு போகிறதுக்கு மட்டும்தான் இங்கே இருக்காரா? அதாவது ரொம்ப ஹார்ஷாக சொல்லலை, நடிகனாக மட்டும்தான் சிவகுமார் அவர்கள் வந்து வெளியே தெரிகிறார், மற்றபடி அவருக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, கொஞ்சம் டாஸ்கோ இல்லை இதுலேயும் வந்து அந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். இவ்வளோதான். அது வந்து எப்படியோ ராணவ் வந்து கிட்ட விஷால் கிட்ட போயோ இல்லை எங்கிட்டு போய் சுற்றி வந்துச்சுன்னு தெரில, அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வந்திருக்கு சிவகுமார். அதாவது நீ நடிப்பை தவிர நீ எதுக்குமே லாய்க்கு இல்லைடா, வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அப்படி வந்துருச்சு. சந்தானம் வந்து ஒரு படத்தில் வந்து இவனை ரெண்டு பேரும் ஜோடின்னு சொல்லி விடுவார். ஆனால் வேற ஏதோ ஒரு ஜோடி காதல் இவருக்கே வரும் திருப்பி. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. பட் அது கேம் அனலைஸ் பண்ணது தான், சரிங்களா? அதற்காக இவர் ட்ரோஃபி எடுத்துகிட்டு போய் அந்த ட்ரோஃபி எல்லாத்தையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த, அதாவது இவர் வந்திருக்காராம் நல்லா எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாரு, முத்துக்கிட்ட நான் வாங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பண்ணியிருந்தது. நிஜமாவே ஒரு கலைஞனாக அவர் பேசியிருக்கலாம், என்னப்பா நிஜமாவே பேசுனீங்களா முத்து, என்ன கண்டஸ்டில் பேசுனீங்கன்ட்டு. பட் அவர் எவிக்ஷன் ஆகிட்டார்ல, அந்த ஒரு ஃபீலிங்கில் ஆனால் போகடா இவன்கிட்ட போய் என்னத்தை பேசிட்டு அந்த ஒரு ரேஞ்சில் வந்து இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது எப்படி என்ன ஷூட்டப் ஆச்சுன்னே தெரியலங்க. இந்த இஷ்யூ வந்து ப்ரொலாங் போயிட்டே இருக்குது. சுஜாவரணி அவர்களும் வந்து இதை பற்றி எதுவும் ஓப்பன் அப் பண்ணல. அவங்க வந்து இன்னமும் வந்து சாச்சனா வைத்து நம்ம விஜய் சேதுபதியை வைத்து தான் வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி எவிக்ட் பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணை எவிக்ட் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு தவிர மற்றபடி எந்த ஒரு இதுவும் இல்லை. பட் இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கடைசி முத்து மஞ்சரி பேசுனது ஒரு நல்ல கண்டென்ட். அதாவது அருண் மஞ்சரி, முத்து மஞ்சரி இல்லை, அருணுடைய ஒரு முகத்திரை அப்படின்னு போட்டிருக்காருல்ல, அதாவது என்ன ஒருத்தர் தப்பு சொல்லிட்டா உன்னை நான் காலி பண்ண விட மாட்டேன், அது தப்பாக இருந்தாலும் சரி என் மேலே அப்படின்றத ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அவர் அதை அக்செப்ட் பண்ணி சரி நான் என்ன மாற்றிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது ஒன்று நடந்தது. அப்புறம் இந்த திருட்டு கும்பல் எப்படி திருடலாம் கிராசரிஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம். அப்புறம் ஜாக்லினுக்கும் தர்ஷிகாவுக்கும் கொஞ்சம் முட்டிக்குது. அதாவது இந்த கிராசரிஸ் தர்ஷிகா போகிறாங்க, கொஞ்சம் சொதப்புறாங்க லைட்டாக. அதுக்கு உடனே ஜாக்லின் நான் போயிருந்தா அறுத்து தெளிவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க அதை கோவப்பட்டு, ஏங்க முதல்ல நீங்கள் ஜாக்லின் தானே போனீங்க, அப்புறம் எதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி அந்த மாதிரிலாம் வந்து இருந்தது. அது பார்க்க முடிஞ்சிச்சு. அப்புறம் வந்து இந்த நாமினேஷன் ப்ராசஸில் தர்ஷிகாவுக்கும் ஜாக்லினுக்கும் ஆகலை, பவிக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஆகலை. இந்த மாதிரி ஆனந்தி எதுக்கு பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, பாய்ஸ் டீம் வந்து ரொம்ப இதாக இருக்காங்க, அருண் விஷால் எல்லாம் நாமினேஷன் பண்ண மாட்டாங்க, குரூப்பீஸம் ஆடுறாங்க, அது ஆடுறாங்க, இது ஆடுறாங்க. ஏங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் கேம் ஆடலைங்க, சும்மா ஜாலியாக வந்திருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த விளையாட்டை விளையாண்டு எப்போ வெயிட் பண்ணுறோம், மக்கள் வந்து வெயிட் பண்ணுவோம், நம்ம கிளம்பிடணும், அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு இன்புட்ஸும் கிடையாது. ஆனந்தி வந்து இப்படி அப்படின்றாங்க, அந்த அளவுக்கு பில்டப்பே இல்லை ஆனந்தி, நீங்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க பாயிண்ட் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பார்க்கும்போது தோணுச்சு. ஏன்னா அப்படிதான் ஏன்னா ஸ்ட்ராட்டஜின்றாங்க, அதுன்றாங்க, இதுன்றாங்க. ஆனால் இதில் என்ன காமெடினா, ஜாக்லின் சவுண்டு ரஞ்சித் பேசிகிட்டு இருக்காங்க மூணு பேரும். அதில் ரஞ்சித்தும் ஸ்ட்ராட்டஜி டிஸ்கஸ் பண்ணுறாரு. ஆமாம் பவித்ரா குரூப் தான் அப்படின்றார். யோ நீ எங்கே எங்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு அவருடைய இன்புட்ஸும் வந்து இந்த கோவா கேங்குக்கு வந்து தேவைப்படுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அடுத்து பவியும் சவுண்டும் சும்மா லைட்டாக ஒரு உரசல். ஏன்னா நாமினேஷன்ஸ் முடித்தோடனே அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிறாங்க. லைக் என்ன எப்படி நீ சொல்லுவ, நான் எங்கேயும் வாய்ஸ் அவுட் பண்ணல, நான் வாய்ஸ் அவுட் பண்ணுறேன்னா எனக்கு தெரியல அதனால பண்ணுறேன் அப்படின்றாங்க. உடனே எப்பா சும்மா கேள்வி கேட்க வந்துடுறது அப்படின்னு. ஆமாம் ஒருத்தர் நாமினேட் பண்ணால் கேள்வி கேட்க தான் போவான். ஆக்சுவலாக அங்கே கேட்டுருந்தோம் ஓப்பன் நாமினேஷன் பண்ணும்போதே, இங்கே வந்து கேட்கறதுக்கே சந்தோஷப்பட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இவங்க ரெண்டு பேர் பேசுகிறாங்க, பவியும் தர்ஷிகாவும் இந்த மாதிரி இவங்கெல்லாம் இப்படி நினச்சிட்டு இருக்காங்க நாமினேஷன்ஸ் பண்ண, இவங்கெல்லாம் பெரிய ஆளா, சவுண்ட்னா ஒரு 4 சப்போர்ட் பண்ணால் பெரிய ஆளா, 4 பேர் சப்போர்ட் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரிலாம் அந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து போகுது. அடுத்து இந்த ஜெஃப்ரி கேப்டனாக ஜெயிச்சுட்டு அவன் பண்ணுற சீன் பாருங்க. ஐயோ நான் நாடகம் போட்டேன், சாச்சனாக்காக தான் ஆடினேன், ஆச்சு ஊச்சுன்றான், அவனுக்காக ஆடிட்டு எங்கிட்ட சுற்றி விட்றான். சௌந்தர்யா பேச்சு கேட்டால் ட்ரிப் ஆக்கிட்டா, அது ஆக்கிட்டா, இது ஆக்கிட்டான்ட்டு. அதை பற்றி அதெல்லாம் ஆனால் சாச்சனா பயங்கரம். இந்த மாதிரி நாமினேஷன் ப்ராசஸை கரெக்டாக யூஸ் பண்ணி சத்யாயும் தர்ஷிகாயும் உள்ளே கொண்டு வந்து இந்த திருவண்டு தான் வேறு லெவலில். சாச்சனாக்கு இன்றைக்கி வாழ்த்துக்கள். இன்றைக்கி சாச்சனாவோட கேம் நல்லா இருந்தது, எனக்கே பிடிச்சிருந்துச்சு. ஓகே, அடுத்து மஞ்சரி. மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபீல் பண்ணி அடே என்ன சொல்கிறது, என்ன சாச்சனா சொல்லும் பொழுது விடுமா அதெல்லாம் ஏன் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. நானும் தான் அதுக்காக 8 ஓட்டு போட்டிருக்காங்க. ஐடியா இல்லாத பசங்க என்கிட்ட போய் இவ்வளோ ஓட்டை போட்டு வச்சிருக்காங்க. கரெக்டாக நாமினேட் பண்ணி தான் வேறு யாராவது கூட காப்பாற்றிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது நாமினேஷனில் கொண்டு வந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சுங்க. சரியா? அடுத்து வந்து நைட் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அப்போ வந்து முத்துவும் தீபக்கும் பேசுகிற அந்த முக்கியமான கான்வர்சேஷன் மஞ்சரியை பற்றி. அவங்க வந்து ஆன்டாகனிஸ்ட்டு, அவங்க வில்லி ஆஃப் the ஹவுஸ்ன்னு ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா தீபக்கா வில்லியா அது ஃபீல் பண்ணுறாங்களா இல்லை பெருமை நினைக்கிறாங்களா என்னங்க அப்படின்றாரு. ஏங்க அதெல்லாம் ஒரு கேம் தாங்க அப்படின்னு. அப்புறம் திருட்டு கும்பல் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்குங்க, சவுண்ட் இல்லைன்னா கோவா கேங் இல்லை அப்படின்ற மாதிரி. அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவுமே இல்லை. அப்புறம் தீபக் வந்து அலர்ட் பண்ணிட்டு போகிறாரு, ஏய் ஏதாவது எடுத்தீங்கன்னா அவ்வளோதான்டா, அவ்வளோதான் எனக்கு எபிசோட் முடிஞ்சிச்சு. சரியா? அடுத்து இந்த ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் லீடிங்கு, இரண்டாவது இடத்தில் சௌந்தர்யா, ஜாக்லின் மூன்றாவது இடம், ராணவ் 4, 5 சத்யா, 6 பவித்ரா ஜனனி, ராயன் 7. பவித்ரா ஜனனி கொஞ்சம் ஓட்டு வந்திருக்கு, கொஞ்சம் முன்னாடி வராங்க. ரஞ்சித் கீழே போயிட்டாரு 8, தர்ஷிகா 9, 10 மஞ்சரி, 11 சாச்சனா, 12 ஆனந்தி. ஸோ இதுதான் நிலைமை. என்னடா திடீர்னு மஞ்சரி இறக்கிட்டீங்க, ஓ my God. அப்போ இந்த வட்டமும் ஒரு வைல்டு கார்டு வெளியே வா. ஆனால் அதுக்கு பதிலாக கண்டிப்பாக சாச்சனா அந்த வட்டம் போக மாட்டாங்க. சாச்சனா சும்மாவே ஓட்டு இருந்தாலே தூக்க மாட்டாங்க. இதில் ஓட்டு வேறு ரெண்டாவது இடத்துல இருக்குது, அதாவது கீழே இருந்து ரெண்டாவது இடத்துல. ஆனால் கண்டிப்பாக வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.